அமெரிக்காவுல கல்யாணம் பண்ணி செட்டில் ஆனேன், அதை மறக்கணும் anjali பளீச். தன்னை பற்றி கிசுகிசு குறித்து நடிகை anjali மனம் திறந்துள்ளார். நடிகை anjali தமிழில் கற்றது தமிழ் என்ற படம் மூலம் ரசிகர்களின் மத்தியில் பிரபலமானார். அதன் பின் அவர் நடிப்பில் அங்காடி தெரு படம் மிகப்பெரிய வெற்றி கொடுத்தது. தொடர்ந்து தெலுங்கு, கன்னடம் மற்றும் மலையாள படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினொன்னில் எங்கேயும் எப்பொழுதும் திரைப்படத்தில் நடிகர் ஜெய்க்கு ஜோடியாக நடித்திருப்பார். அதை அடுத்து இருவரும் காதல் என பரவலாக கிசுகிசுக்கப்பட்டது. தற்பொழுது வெப் சீரிஸிலும் கவனம் செலுத்தி வருகிறார். இந்த நிலையில் சமீபத்திய பேட்டி ஒன்றில் பேசியுள்ள anjali, எனக்கும் நடிகர் ஜெய்யுக்கும் காதல் இருக்கிறது என்று பல கிசுகிசுக்கள் ஊடகங்களில் பரவி வருகிறது. அதற்கு ஏற்றது போல பலூன் திரைப்படத்தில் நானும் அவரும் ஜோடியாக நடித்திருப்போம். ஆனால் நான் ஜெய்யை காதலிக்கிறேன் என்று எந்த இடத்திலும் சொன்னது கிடையாது. எனக்கு சினிமாவில் நிறைய நண்பர்கள் இருக்கிறார்கள். எனவே என்னை பற்றி எழுத வேண்டும், யாருடன் என்னை இணைத்து எழுத வேண்டும் என்று அவர்களே முடிவு செய்து விட்டார்கள். இதற்கு நான் எப்படி பதில் கொடுக்க முடியும்? ஒரு முறை நான் திருமணம் செய்து கொண்டு அமெரிக்காவில் செட்டில் ஆகிவிட்டேன் என்று கிசுகிசு வெளியானது. இதனை பார்த்து எனக்கு பயங்கரமாக சிரிப்பு வந்தது. எனக்கே தெரியாத என்னுடைய திருமண செய்தியை படித்ததும் சிரித்துவிட்டேன். அதனை மறக்க நினைக்கிறேன் என தெரிவித்துள்ளார் anjali. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை நாங்கள் உங்களுக்கு எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye, see you.